கூம்பு போல உயர்ந்து வளர்ந்த நீண்டபடியே இருக்கு. அதுக்கு பேர் இது Ammaplantsandcooking. இன்றைய சமையலில் நாங்கள் இறைச்சியில் ரோல் போடுவது எப்படி என்று பார்க்க போகின்றோம். கோழி இறைச்சியில் ரோல் எப்படி போடுவது, அதற்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்ப்போம். இப்படி நன்கு அவித்து தோல் நீக்கப்பட்ட உருளைக்கிழங்கு, கோழி இந்த மாதிரி நல்ல வத்த வைத்த கோழி கறி. கோழியை தண்ணியாக இல்லாமல் ஒரு அளவுக்கு இந்த மாதிரி வத்தின பதத்தில் வைக்க வேண்டும். இது மாதிரி இருக்க வேண்டும். அடுத்ததாக கடைகளில் கிடைக்கும் இது மாதிரியான இந்த ரோலை சுத்தக்கூடிய அரிசி மாவில் செய்யப்பட்ட பேப்பர் மாதிரி இருக்கும். இப்பொழுது காண்பிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கிடைக்கும். இதில் ரோல் சுத்தலாம். இது எப்படி இனி தொடர்ந்து செய்வது என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இறைச்சி கறி நீங்கள் உங்களுடைய நார்மலாக சாதாரணமாக நீங்கள் இறைச்சி எப்படி என்ன டேஸ்ட்டில் வைக்கிறீங்களோ, காரம் எவ்வளோ போட்டு வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வைக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து திரும்ப அந்த இறைச்சியையும் இந்த உருளைக்கிழங்கை சிறிது தூளாக வெட்டி எடுக்க வேண்டும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி நல்ல தூளாக வெட்டி வெட்டி நசுக்கி எடுக்க வேண்டும். நீங்கள் கையால் நசுக்கலாம், சின்ன சின்ன துண்டுகளாகவும் வெட்டலாம். வெட்டி எடுத்து இறைச்சி அந்த நாங்கள் வைத்திருக்கிற இறைச்சி கறியோடு கலந்து செய்யும் முறையை பார்ப்போம். இதோடு இந்த பன்னீர் மேலன்னு போட்டிருக்கு பாருங்கள், அது ஜெர்மன் மொழியில் போட்டிருக்கு. இது ரஸ்கில் இருந்து அடித்து எடுத்த தூள். இந்த ரஸ்க்கு தூள் அடுத்ததாக தேவை. இப்படி இருக்கும் பாருங்கள். இந்த ரஸ்க்கு தூள் மேலுக்கு உருட்டி எடுக்கும் பொழுது நல்ல சுவையாக இருக்கும் ரோல். செய்யும் முறையை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக இப்படி வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். உருளைக்கிழங்கு நீங்கள் அவிக்கும் பொழுது ஆக கறி அவிக்காமல் கொஞ்சம் ஒரு முக்கால் பதம் அவியலுக்கு அவித்தால் கொஞ்சம் ரோல் பொரித்து எடுக்கும் பொழுது நல்ல சரியாக வரும். இந்த மாதிரி சின்ன தூள் தூளாக வெட்டி கொள்ளுங்கள். அல்லது நீங்கள் மசித்தும் எடுத்துக்கொள்ளலாம். அவித்த உருளைக்கிழங்கை மசிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக சிறு சிறு துண்டுகளாக வெட்டி கொள்ளுங்கள். வெட்டி அந்த வைத்திருக்கின்ற இறைச்சி கறியோடு சேர்க்க வேண்டும்.
ஒரு கோதுமை மாவை இந்த மாதிரி கரைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்குள் மூழ்க வைத்து இந்த ரோலை அந்த ரஸ் தூளில் உருட்டி எடுக்கும் பொழுது ரோல் நல்ல சுவையாக இருக்கும். இப்பொழுது இந்த நாங்கள் அவித்து வெட்டி வைத்திருக்கிற உருளைக்கிழங்குக்கு அளவாக உப்பு போட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கறிக்கு புறம்பாக உப்பு போட்டு வைத்தது இந்த உருளைக்கிழங்குக்கு அளவான உப்பு மேலதிகமாக சேர்த்து கொண்டு இதற்குள்ளாக நாங்கள் செய்து வைத்திருக்கின்ற இறைச்சி கறியை போட்டு ரெண்டையும் சேர்த்து நன்றாக பிரட்டி எடுக்க வேண்டும். இப்பொழுது ரெண்டையும் சேர்த்து உருளைக்கிழங்கையும் இறைச்சி கறியையும் சேர்த்து இந்த மாதிரி நன்றாக சேர்த்து கொள்ளுங்கள். இதே மாதிரி இறைச்சியையும் இந்த உருளைக்கிழங்கையும் நன்றாக கலந்து விடுங்க. நல்லா கலந்து இப்படி பிரட்டி எடுக்கும் பொழுது இந்த ரோலுக்கு வச்சு உருட்டுவதற்கு சுகமாக இருக்கும். இந்த ரோல் சுத்தக்கூடிய அரிசிமா பேப்பர் தாய்லாந்து அந்த பகுதிகளிலிருந்து வருகின்றது. இது வந்து ஆழ்நிலை கூலில் தான் நாங்கள் குளிரில் வைத்திருப்போம், ஃப்ரிட்ஜில், குளிர்சாதன பெட்டியில். ஆனால் நாங்கள் ரோல் செய்வதற்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முதல் வெளியில் எடுத்து வைத்தால் இந்த மாதிரி தனியே தனியாக பொரிக்கக்கூடியதாக வரும். இப்பொழுது பாருங்கள், நான் ஒன்றை உங்களுக்கு பொரித்து காட்டுகின்றேன். இதை நாங்கள் மெதுவாக எடுக்க வேண்டும், இல்லை என்றால் பிந்து போய்விடும். இந்த மாதிரி மெதுவாக மெதுவாக இப்படி எடுத்தால் ஒவ்வொன்று ஒன்றாக வரும். இதில் 40 ரோல் சுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. இந்த மாதிரி தனித்தனியாக இதை எடுத்து இதை நாங்கள் எப்படி ரோல் சுற்றுவோம். இந்த ரோல் பேப்பரை நீங்கள் இந்த மாதிரி மூளை பகுதி இப்படி இருக்கிற மாதிரி வைக்க வேண்டும். வைத்தால்தான் சுற்றும் பொழுது இலகுவாக இருக்கும், சுற்றும் பொழுது சரியாகவும் வரும். இப்பொழுது நடுப்பகுதியில் அந்த நான் கூட்டி வைத்திருக்கின்ற உள்ளுடனே எடுத்து வைக்கப் போகின்றேன். இந்த மாதிரி நடுப்பகுதியில் வைத்துவிட்டு இப்படி ஒரு பக்கத்து மூலை எடுத்து இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு சுற்று சுற்றி போட்டு அருகை இப்படி கொண்டு வாருங்கள். அருகை இப்படி கொண்டு வந்துவிட்டு திரும்பவும் அப்படியே உருட்டி எடுத்து நாங்கள் இந்த மா கரைசல் கரைச்சி வச்சிருக்கிறோம் இல்லை, அதை இந்த முனையில் போட்டு இப்படி ஒட்டி விட்ட வேண்டும். ஏனென்றால் இல்லாட்டி கலரும். அதுக்காக கலராக இருப்பதற்காக அந்த மா கரைசலில் தொட்டு இதில் கொஞ்சம் ஒட்டி விட வேண்டும். ஒட்டி விடும் பொழுது அது இந்த இடம் வந்து திரும்ப உருட்டினபடியே அப்படியே இருக்கும். இதை பேர்ந்து நாங்கள் அந்த ரஸ்தூளில் துவைச்சி எடுக்க வேண்டும். மாவில் துவைச்சி ரஸ்தூளில் எடுக்க வேண்டும்.
இப்படி எல்லாத்தையும் முதல்ல உருட்டி எடுப்போம். உள்ளுக்கு இதை வச்சு இந்த இறைச்சியையும் உருளைக்கிழங்கையும் வச்சு இந்த மாதிரி முழுவதையும் இப்படி உருட்டி எடுக்க வேண்டும். இதற்கு இந்த மாவில் கொஞ்சம் பூசி அப்படியே உருட்டி விட்டால் திரும்பி கலராது. சில பேர் முட்டையிலும் தோய்த்து அதுக்கு பிறகு ரஸ்கில் தோய்த்து ரஸ்க்கு தூளில் தோய்த்து பொரிப்பார்கள். அது முட்டை கொஞ்சம் வெடுக்காக இருக்கும். நாங்கள் மாவில் தான் தோய்ப்போம். மாவை கரைத்து வைத்தது, அந்த கரைத்து வைத்த மாவில் தோய்த்து செய்யும் பொழுது அந்த வெடுக்கும் இருக்காது. மற்றது மரக்கறி ரோல் செய்கிறவர்கள் அந்த மாதிரி மா பாவிக்கலாம். ஏண்டா முட்டை சாப்பிட மாட்டேன் தானே, சாப்பிடாதாக்கள் அப்படியானவ அந்த மாதிரி மாவை பாவிக்கலாம். இப்படி ஒரு நீளமான ட்ரே மாதிரி ஒன்று எடுத்து இதற்குள்ளாக இந்த ரஸ் தூளை இந்த அளவு கொட்டி எடுக்க, கொட்டி நிரப்பி கொள்ளுங்கள். நிரப்ப வேண்டாம், ஒரு அளவுக்கு நீங்கள் போட்டுக்கொண்டு எடுங்கள். எடுத்து விட்டு ரோலை எடுத்து, இப்பொழுது ரோலை எடுத்து இந்த மாவுக்குள்ளே நன்கு தோய்த்தெடுக்கின்றேன். கரைத்து வைத்திருக்கிற மாவுக்குள்ளே எடுத்து இந்த ரஸ் தூளுக்கு மேலாக வைத்து ரஸ் தூளை இந்த மாதிரி நாங்கள் மேலுக்கு கீழுக்கெல்லாம் போட்டு விட்டு இப்படி உருட்டி எடுக்க வேண்டும். இப்படி உருட்டி எடுக்கும் பொழுது ரோல் இந்த ரஸ் தூள் எல்லாம் பிரண்டு, ரஸ் தூள் கிடைக்காத இடத்துல நீங்கள் ரவை வாங்கி செய்யலாம். ரவையில் இந்த மாதிரி செய்து இப்படி நல்ல நன்றாக இப்படி அந்த ரஸ் தூள் வந்து ஒட்டி வரும் வரைக்கும் உருட்டி எடுங்க. உருட்டி போட்டு எடுத்து எண்ணெயில் பொரித்தெடுத்தால் சுவையான ரோல் ஆயத்தம்.
இன்னும் ஒரு ரோலை செய்து காட்டுகின்றேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த கரைத்து வச்சுக்கிற மாவில் நன்றாக தோய்த்து நல்லா வடிய விட்டுட்டு இந்த ரஸ்க் தூளில் எடுத்து போட்டுட்டு மேலுக்கும் கீழுக்கும் இந்த ரஸ்க் தூளை, ஏனெண்டா மா வந்து கையில் விரண்டா உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி மேலுக்கும் கீழுக்கும் எடுத்து இப்படி நல்ல வடிவாக உருட்டி எடுங்க. உருட்டி எடுக்கும் பொழுது அது நல்ல அழகானதாக இந்த ரஸ் தூள் ஒட்டினது பொரித்து சாப்பிடும் பொழுது சுவை மேலதிகமான சுவையை இந்த ரோலுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி உருட்டிய பின்பு பாருங்கள், நான் செய்து காட்டுகின்றேன். இந்த பக்கவாட்டிலும் இருக்கா அப்படி ஒட்டி எடுத்தால் இந்த பக்கவாட்டிலும் அந்த ரஸ் தூள் வந்து ஒட்டி வரும். ஒட்டி வரும் பொழுது அழகாக இருக்கும் பாருங்கள். பொரிப்பதற்கு ஆயத்தமாக இந்த மாதிரி ரோல் பொழுது ரஸ் தூளில் எல்லாம் திரட்டி எடுத்து வைத்திருக்கின்றோம். இதை இனி பொரித்து சாப்பிடும் பொழுது அருமையான ரோல் எங்களுக்கு இருக்கும். இதே போல நன்கு பொன் நிறமாக பொரித்து எடுத்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். இது Ammaplantsandcooking. நன்றி.